Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இரும்பு சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரையை நல்லா உதுத்து எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் தூசிகள் இருக்கும், அலசி எடுத்துக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாம். மிக்சியில் பொடி பண்ணுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வேர்க்கடலை வந்து நமக்கு நல்லா வறுத்து வந்திருக்கு. பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கேப்ப மாவு இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கால் கப் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கேரட் துருவி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இப்படி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம முருங்கைக்கீரை கழுவி வச்சோம்ல, இதையும் சேர்த்துக்கலாம். இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கேப்ப மாவு வறுக்கலை இல்லையா, அதனால் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நிறைய இருக்குது. கேப்பையில் இரும்பு சத்து, கால்சியம், புரதச்சத்து எல்லாமே இருக்குது. நமக்கு இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதை சூடு ஆறின பிறகு கையை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இலை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு இதில் நெய்யாது இல்லைன்னா நல்லெண்ணெயாவது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கேப்ப மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, இதில் ஒரு உருண்டை எடுத்து தட்டி எடுத்துக்கலாம்.
எவ்வளோ தின்ன தட்ட முடியுமோ அவ்வளோ தின்ன தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு இரும்பு தோசைக்கல் தான் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லெண்ணெய் நெய்யாவது நீங்கள் ஊற்றிக்கலாம். இது நல்லா காஞ்ச உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல அடை, இதை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ஃபோக் வச்சு லைட்டாக குத்தி விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இதில் எண்ணெயாவது நெய்யாவது நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் நான் இப்போ நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு இஷ்டமான நெய் சேர்த்துக்கலாம். ஹையில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அளவுக்கு பொரிஞ்ச உடனே எடுத்து வச்சிடலாம். அடுத்ததையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இலையை மெதுவாக இப்படி எடுத்துக்கோங்க. ஃபோக் வச்சு லைட்டாக குத்திக்கோங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது நெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஓரத்துலலாம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு எடுத்துடலாம். பாருங்கள், ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த கேழ்வரகு அடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.